அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். திருக்குர்ஆனில் கூறப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களில் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர் ஆவார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் திருக்குர்ஆனில் இருபது முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையை சேர்ந்தவங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினரை தான் பனி இஸ்ரேவலர்கள் என்று அழைக்கப்படுறாங்க. இந்த பனி இஸ்ரேவலர்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டவங்க தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூத்த சகோதரர் தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கொடுங்கோல் மன்னனான ஃபிரௌனுடைய ஆட்சி காலத்தில் எகிப்து நாட்டில் பிறந்தாங்க. கொடுங்கோலனான ஃபிரௌனின் ஒரு கனவின் காரணமாக இஸ்ரேவலர்களில் பிறக்கிற அனைத்து ஆண் குழந்தைகளையுமே கொல்லணும் அப்படின்னு கட்டளையிட்டான் ஃபிரௌன். இந்த கட்டளை பிறப்பதற்கு சில வருடங்களுக்கு முன்பே நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்துட்டாங்க. அதனால இந்த ஒரு திட்டத்திலிருந்து ஹாரூன் நபி தப்பித்து விட்டார்கள். அல்லாஹு தாலா ஒரு நாள் மூசா நபியிடம் தூர் என்ற மலையில் வைத்து நேரடியாக பேசினான். அல்லாஹு தாலா நேரடியாக பேசிய ஒரே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். கொடுங்கோலனான ஃபிரோன் இஸ்ரவேல் மக்களை அடிமைப்படுத்தி வந்தான். அவர்களை சித்திரவதை செய்து அடிமைப்படுத்தி ரொம்ப மோசமான அடிமைகளாக நடத்தி வந்தான். எனவே அல்லாஹு தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஃபிரௌனிடம் மாட்டிக்கொண்டிருக்கும் மக்களை காப்பாற்றும்படி ஆணையிடுறான். மேலும் ஃபிரௌனை எச்சரிக்கை செய்யுமாறும் கட்டளையிட்டான். அப்போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல தன்னை பலப்படுத்திக் கொள்வதற்காக அவங்களுடைய சகோதரரான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்களுக்கு உதவியாளராக நியமிக்குமாறு கேட்கிறாங்க. அல்லாஹு தாலாவும் அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றினான். பின்பு மூசா நபியும் ஹாரூன் நபியும் ஃபிரௌனை சந்தித்து இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கும்படி கேட்டுக்கொள்றாங்க. மேலும் இறைவனிடமிருந்து வரவிருக்கும் தண்டனையை பற்றியும் எச்சரிக்கிறாங்க. நீ பனி இஸ்ரேவலர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யணும், அந்த மக்களுக்கு உரிமையுள்ளவன் இறைவன் மட்டும்தான். நானும் என் சகோதரரான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வின் இறை தூதர்கள் அப்படின்னு சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனா ஃபிரௌன் இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம அவங்களுடைய பேச்சை கேட்காம இருந்தான். இதன் பின்பு ஒரு நாள் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒரு கட்டளையிட்டான். பனி இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு ஊரை விட்டே வெளியேறும்படி உத்தரவிடுறான். அல்லாஹுவின் உத்தரவின்படி அவர்களும் பனி இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு இரவோடு இரவாக ஊரை விட்டு வெளியேறாங்க.
அந்த மக்கள் அனைவரும் தன்னுடைய நகைகளையும் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வெளியேறாங்க. இதை அறிந்த ஃபிரௌன் கோபம் கொண்டு இஸ்ரவேலர்களை பிடிக்கும்படி கட்டளையிட்டான். அதன் பின்பு ஊரை விட்டே வெளியேறிய பனி இஸ்ரவேலர்கள் செங்கடலை அடைந்தார்கள். இவர்களை பின்தொடர்ந்து சிறைப்பிடிக்க வந்தான் அந்த ஃபிரௌன். அப்பொழுது அல்லாஹு தாலா கடலை பிளந்து ஃபிரௌனை மூழ்கடித்து மக்களை காப்பாற்றினான். ஃபிரௌனின் அழிவிற்கு பின்பு மக்களை அழைத்து கொண்டு மூசா நபியும் ஹாரூன் நபியும் பயணிக்கிறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக நாற்பது நாட்கள் தூர்மலைக்கு செல்றாங்க. அந்த நாற்பது நாட்களும் நோன்பு நோற்று இறைவனையும் சந்திக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லாத நேரத்துல பனி இஸ்ரேவலர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுப்பாளராக நியமித்து விட்டு சென்றாங்க. இறைவனை சந்தித்து விட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த பனி இஸ்ரேவலர்கள் ஒரு காளை கன்றை கடவுளாக நினைத்து வணங்கி கொண்டு இருந்தாங்க. அவங்களுடைய நகைகளை எல்லாம் உருக்கி சாமிரி என்பவன் ஒரு தங்கக்கன்றை செய்து அதை கடவுள் என நம்ப வைத்து அந்த மக்களை வணங்க வைத்தான். இந்த பாவச் செயலை கண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப கோபம் அடைந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், நான் உங்களை பொறுப்பாளராக நியமித்து விட்டு தானே சென்றேன், இந்த மக்களை ஏன் வழி தவற விட்டீர்கள் என்று கோபத்தோட திட்டுறாங்க. அவங்களுடைய தாடியை பிடித்து சண்டை போடுறாங்க. அதற்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நான் எவ்வளவோ கூறியும் இந்த மக்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை என்று சொல்றாங்க. பின்பு மூசா நபி அந்த தங்கக்கன்றை நெருப்பில் உருக்கி கடலில் எறிந்தாங்க. ஒரு முறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், மூசாவிடம் ஹாரூன் இருந்த அந்தஸ்தில் என்னிடம் நீங்கள் இருப்பதை விரும்பவில்லையா? ஆயினும் எனக்கு பிறகு எந்த இறை தூதரும் இல்லை என்று கூறினார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரரான இறைத்தூதர் யார்? இரண்டாவது கேள்வி, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஆட்சி செய்த கொடுங்கோல் மன்னன் யார்? மூன்றாவது கேள்வி, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த மக்களுக்கு இறைத்தூதராக அனுப்பப்பட்டார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் வேறு யாருடைய வரலாற்றை அறிந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் வீடியோ அப்லோட் பண்றேன்.